கனடா அரசாங்கமானது சர்வதேச மாணவர்களுக்கு ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், உலகளாவிய ரீதியிலையும் சரி இலங்கையிலிருந்தும் சரி பல்வேறுபட்ட இடங்கள்ல இருந்து மாணவர்கள் வந்து கனடாவுக்காக கனடாவிலே கல்வி கற்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இப்படியான ஒரு அதிரடி அறிவிப்பு என்பது வந்து அவர்கள் மத்தியிலே அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற விதமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அது என்ன விடயம் என்பதை இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதனையும் விட முக்கியமாக உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய மகனான யோ யோஷித ராஜபக்ஷ அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். தற்பொழுது அவர்களுடைய நிலவரம் என்ன என்பது மட்டுமின்றி அவரை வந்து அவர்களுடைய சகோதரனும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சென்று பார்வையிட்டது மட்டுமல்லாமல் ஊடகங்களுக்கும் ஒரு கருத்து ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது என்ன என்பது தொடர்பான விரிவான தகவல்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், நிறைய நாடுகள்ல இருந்து வெறுமனே இலங்கை மட்டுமல்லாமல் இன்னும் பல பல நாடுகள்ல இருந்து பல மாணவர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று தங்களினுடைய உயர்கல்வியை தொடர வேண்டும் அப்படி என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதே சமயம் எம்மவர்கள் மத்தியிலையும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்காலத்திலே அவர்களுடைய பொருளாதார நிலைமையிலையும் சரி தங்களுடைய குடும்பங்களை முன்னேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காக இளம் வயதிலேயே வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற சமயத்துல அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை என்பது இந்த மாணவர் கல்வி விசாவினூடாக செல்லுகின்ற ஒரு நடவடிக்கை தான். அப்படி இருக்கின்ற பொழுது கனடா அரசாங்கம் அறிவித்த அந்த அதிரடி அறிவிப்பு என்பது என்ன அப்படின்னா, இந்த சர்வதேச மாணவர்களுக்கான அனுமதியை கடந்த ஆண்டை விட, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட மேலும் பத்து சதவீதம் வந்து குறைக்கிறதுக்கு கனடா அரசாங்கம் முடிவெடுத்திருக்கின்றது. அதே சமயம் இந்த சர்வதேச மாணவர்கள் என்று சொல்கின்ற பொழுது இந்த சர்வதேச மாணவர்களினால கனடா நாட்டினுடைய சமூக மற்றும் பொருளாதார கட்டமைப்பு வளர்ச்சியில வந்து இவர்களினுடைய பங்கு என்பது மிகவும் உயர்வாகவே இருக்கின்றது. ஏனென்றால் இவர்கள் அங்கே சென்று தங்களுடைய கல்வியையும் பார்த்து அதே சமயம் ஒரு தொழிலையுமே செய்து கொண்டிருப்பார்கள். இதன் காரணமாக அவர்களினுடைய பொருளாதார கட்டமைப்பில் வந்து வளர்ச்சி ஏற்படுகின்றது. இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்க்கின்ற பொழுது சில கல்வி நிறுவனங்கள் வந்து கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சில கல்வி நிறுவனங்கள் அதிகளவான சர்வதேச மாணவர்களுக்கு வந்து அனுமதி கொடுத்து விடுவார்கள். முதல்ல உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்துல உங்களுடைய இந்த ஸ்டூடெண்ட் விசா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கின்ற பொழுது உங்களுக்கு அந்தந்த கல்வி நிறுவனங்களிடமிருந்து ஒரு ஆஃபர் லெட்டர் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அந்த கடிதத்தின் பின்னராகத்தான் நீங்கள் உங்களுக்கான விசாவிற்கான நடவடிக்கைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது விசா ஒருவேளை நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. என்னதான் உங்களுடைய பல்கலைக்கழகங்கள் அனுமதி வழங்கினாலும் கூட உங்களுக்கான விசாக்கள் வந்து நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த அனுமதிகளை வந்து கல்வி நிறுவனங்கள் அதிகளவான மாணவர்களுக்கு வழங்குறதுனால நிறைய பேர் அங்கே வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு அது ஒரு சவாலாகவே ஒரு கட்டத்திலே சென்று விடுகின்றது. எவ்வாறான சவால் என்றால் இந்த வெளிநாட்டு மாணவர்களுக்கான தங்குமிடம், அது மட்டுமின்றி மருத்துவ பிரச்சனைகள் என்பது வந்து அதிகளவாக தற்பொழுது உருவாகி இருக்கின்றது. இதனால் தான் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் சர்வதேச மாணவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கின்றோம் அப்படின்னு சொல்லியும் கனடா அரசாங்கம் வந்து அறிவித்திருந்தது. இந்த நிலைமையில இந்த வெளிநாட்டு மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் கனடா அரசு வந்து அறிவித்திருக்கின்றது. இந்த புதிய கட்டுப்பாடுகள் என்று சொல்லி பார்க்கப்படுகின்ற பொழுது வெளிநாட்டு மாணவர்கள் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே அங்கே தங்க தங்க அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அதே சமயம் இந்த பட்டப்படிப்பு மாணவர்களுக்கு வந்து வேலை செய்வதற்கு வழங்கப்படக்கூடிய விசாக்களை நிறுத்தி வைப்பதாகவும் கனடா அரசு அறிவித்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பட்டப்படிப்பு முடித்து பின்னராக வேலை செய்வதற்கான அனுமதிகளையும் அந்த நாட்டு அரசாங்கம் வந்து வழங்கும். ஆனால் அதனையும் வந்து தாங்கள் நிறுத்துவதாக சொல்லியிருந்தார்கள். ஏற்கனவே பிரித்தானியாவிலே வந்து நீங்கள் உங்களுடைய துணைவர்களை, அதாவது மனைவியோ கணவனோ அல்லது பிள்ளைகளையோ நீங்கள் அழை கூட அழைத்து செல்ல முடியும். ஆனால் அவற்றை வந்து பிரித்தானியாவிலே நிறுத்தி வைத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து கனடா அரசாங்கம் வந்து இந்த ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கல்விக்கு செல்லக்கூடியவர்களே அங்கு நீங்கள் வேலை செய்ய முடியாத ஒரு நிலைமைதான் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயம் இவ்வாறு சர்வதேச மாணவர்களினுடைய எண்ணிக்கையை குறைத்து வந்த கனடா அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நான்கு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் மாணவர்களுக்கு மட்டும்தான் விசா வழங்கி இருக்கின்றது. ஆனால் இதுவே கடந்த காலங்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியை பார்த்தால் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்களுக்கு அவர்கள் அனுமதி வழங்கியிருந்தார். ஆனால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குறைந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் மாணவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தொகையிலிருந்து, அதாவது அந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் அனுமதிகள்ல இருந்து இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேலும் பத்து சதவீதமாக அந்த எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு கனடிய அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக இனி வருகின்ற காலங்களிலே கனடாவுக்கு செல்வது என்பது, குறிப்பாக இந்த மாணவர் விசாவினூடாக செல்வது என்பது சற்றே ஒரு இறுக்கமான ஒரு விடயம்தான். காரணம், உங்களுக்கான தகைமைகள், அந்த என்னென்ன கல்வி தகைமைகள் தேவையோ அது அனைத்துமே கொஞ்சமே இன்னும் இறுக்கமாக பார்க்கப்படும் என்பதுதான் அதிலிருந்தே எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுப்பவர்கள், கனடாவுக்கு செல்வ செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுப்பவர்கள் இது பற்றி தீர விசாரித்து அதன் பின்னராக உங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வது இன்னுமே சிறந்ததாக இருக்கும். அதே சமயம் நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய புதல்வரான யோஷித ராஜபக்ஷ அவர்கள் அதிவேக பாதையில வந்து பயணம் செய்து கொண்டிருந்த நிலைமையில இடையிலேயே வழிமறைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னராக அதற்கான காரணங்கள் என்று சொல்லி ஏற்கனவே அவர்கள் வந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த அந்த காணி தொடர்பான பிரச்சனையும் சொல்லப்பட்டிருந்தது. அது பற்றிய ஒரு விரிவான தகவலை நான் நேற்றைய தினம் அந்த காணொலியிலே பதிவிட்டிருப்பேன். நீங்கள் அவற்றை சென்றும் பார்வையிடலாம். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் அதன் பின்னராக விசாரணைகளின் அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டதன் பின்னராக அவர் வந்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதன் பின்னர் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னராக மேலும் இரண்டு நாட்களுக்கு, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், இன்றைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் என்று சொல்லி நாளை வரைக்குமே அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது நேற்றைய தினமே அவரினுடைய சகோதரரும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய சகோதரனான யோஷித ராஜபக்ஷ அவர்களை நேரில் சென்று பார்வையிடுவதற்காக சென்றிருந்தார். அந்த சமயத்திலே ஊடகங்களுக்கும் தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருந்தார். அந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது, விசாரணை இருக்கின்றது என்று சொல்லி எங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தால் நாங்களே விடுமுறை என்று கூட பார்க்காமல் நாங்களே வந்திருப்போம். இருந்தாலும் என்னவோ தெரியவில்லை, எங்களினுடைய பெட்ரோலை ஏன் செலவழிக்க வேண்டும், அரசாங்கம் தங்களினுடைய பெட்ரோல் செலவிலேயே எங்களை அழைத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லி போலீசார் அதை நினைத்திருப்பார்கள் போல இருக்கின்றது. அதான் அவர்கள் இடையிலே வழிமறித்து எங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள், அதாவது தன்னுடைய சகோதரனை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார், கைது செய்து அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்றார். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிரங்கமாக எங்களில் குற்றம் இருந்தால் நிரூபியுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சவால் ஒன்றை விடுத்திருந்தார். தற்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு எதிரான அனைத்து ஆதாரங்களும் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சட்டமா அதிபரினுடைய அறிவுறுத்தலுக்கு இணங்கத்தான் இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கின்றது. ஆகவே அந்த ஆதாரங்கள் எல்லாம் இருக்கின்ற சமயத்துல மீண்டும் மீண்டும் இவர்கள் இவ்வாறு சொல்லுகின்றது என்பது வந்து சற்று பூசி மழுகுகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அதே சமயம் வழமையான அந்த அரசியல் விளையாட்டுகள், அதாவது அவரை இவர் குறை சொல்வது, இவரை அவர் குறை சொல்வது என்கின்ற அந்த ஒரு விடயமும் அந்த கருத்து பகிர்வில இருந்திருக்கின்றது. அதாவது இந்த மாதம் என்பது வரலாற்றிலே அதிக கொலை குற்ற செயல்கள் நடைபெற்ற ஒரு மாதமாக இருக்கின்றதாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த அரசியல் பழிவாங்கல்களுக்கு வந்து துணை போகாமல் அப்படி ஒரு கொலை கொலை குற்ற செயல்கள் நடந்த ஒரு மாதமாக இது இருக்கிறபடினால அவ்வாறான குற்றங்களை கண்டுபிடித்து அதனை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதை தடுத்து தவிர்த்துவிட்டு இவ்வாறு அரசியல் பழிவாங்கல்கள், அதாவது தன்னுடைய சகோதரன் கைது செய்யப்பட்டது என்பது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை என்கின்றது போலே அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே இவ்வாறான பழிவாங்குதல்களுக்கு வந்து துணை போகாமல் இருக்கும்படியாக காவல்துறையினருக்கு சொல்லுவதாகவும் அவர் தான் வந்து அந்த கருத்து பகிர்விலை தெரிவித்திருக்கின்றார். அதே சமயம் இந்த அரசியல் பழிவாங்கல்களுக்கு துணை போகின்ற இந்த நேரத்தை அந்த கொலை குற்ற செயல்களை கண்டுபிடிக்கிறதுல வந்து செலவழித்திருந்தால் அவர்கள் இந்த கொலை குற்றங்களை தடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த தேங்காய் விலைகள் அதிகரித்திருக்கின்றது என்கின்ற சமயத்துல அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட ஒரு விடயம் என்பது இந்த தேங்காய் என்பது வந்து எதற்காக தட்டுப்பாடாக இருக்கின்றது என்கின்ற சமயத்துல ஒரு சில சொல்லப்பட்ட விடயங்கள் வந்து மக்கள் மத்தியில பல விமர்சனங்களை பெற்றிருந்தது. அந்த விடயத்தை அவர் அந்த இடத்திலையும் சுட்டிக்காட்டியிருந்தார். அதாவது தேங்காய் சம்பலோடு சாப்பாடு சாப்பிட்டது தான் நாங்கள் செய்த குற்றம் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஏற்கனவே சொன்ன ஒரு விடயத்தை சற்று கிண்டலாக கேலியாக சொன்னது போன்று அவர் அந்த இடத்திலே சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு அதாவது தன்னுடைய சகோதரனுடைய கைது நடவடிக்கை என்பது வந்து சந்தேகமின்றி அரசியல் பழிவாங்கலே அன்றி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்திலே அவர் ஆணித்தரமாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே வெறுமனே நாமல் ராஜபக்ஷ அவர்கள் மட்டுமின்றி ஏனைய சில அரசியல் பிரமுகர்களும் வந்து யோஷித ராஜபக்ஷ அவர்களை சென்று நேரிலே பார்த்திருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். காரணம், பல அரசியல் விளையாட்டுகள் என்பது நாட்டிலே பலதரப்பட்ட விடயங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த யோஷித ராஜபக்ஷ அவர்களினுடைய கைது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதை மறந்துடாமல் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.